Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாருக்கெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை ஸ்பெஷலாக நாம பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க டைரக்டா கேட்டுக்கலாம். மேலும் நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா புதிய பார்வையாளர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மனமார்ந்த நன்றிகள் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்படுது நண்பர்களே. கேது, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காலை 8:02 பிறகு சந்திர பகவானும் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்துடுறார் நண்பர்களே. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது, புதன், சூரியனுடன் இணைந்து கொள்கிறார். 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் ராசி அதிபதி 11ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் 7 குடையவன் இன்றைய தினம் குரு பார்வையில் இருக்கிறது, செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறார். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ப்ராப்ளம், உங்கள் சொத்துக்கள் சம்பந்தமான ப்ராப்ளம் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழல், உங்கள் சொந்த பந்தங்கள் கூட ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. மிக மிக சிறந்த ஒரு நாளாக அமைகிறது. காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எந்த சூழலிலும் நீங்கள் பதற்றம் அடையக்கூடாதுங்க. பதற்றம் அடைந்தீங்க அப்படின்னா அதனால உங்க தன்னம்பிக்கை போயிடும். ஸோ பதற்றம் இல்லாமல் உங்க காரியங்களை அணுகினால் வெற்றிகளை அதிகமாக பெற முடியும் நண்பர்களே. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது இன்னும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் கூடுதலாக உங்களது அலுவலக பணிகளாகட்டும், உங்க நண்பர்கள் உறவினர்களாகட்டும் நீங்கள் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. குறிப்பாக உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்கள் கொஞ்சம் முடிந்தவரை அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் நண்பர்களே. வெளியூர் பயணங்கள் மூலமாக சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்க்கவே வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம், நெருக்கடிகள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது நண்பர்களே.
கடன் சம்பந்தமான தொல்லை எல்லாம் உங்களுக்கு நீங்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உடம்புல மட்டும் கொஞ்சம் விதமான ஒரு விதமான சோர்வு அசதிகள் ஏற்படும் நண்பர்களே. ஆனாலும் அது நீங்கிவிடும். இன்றைய தினம் நீங்கள் உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. புதிய நபர்களிடம் நீங்கள் பழகும் போது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முன்பின் தெரியாதவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்றது வேஸ்ட்டுங்க. அதை கொஞ்சம் நீங்கள் புரிந்து செயல்படுங்க. வியாபாரத்துல நிறைய போட்டிகள் இருக்கும். ஆனால் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் அதை திறம்பட சமாளிப்பீங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் காரணமாக கண்டிப்பாக வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்க இல்லத்துல இப்பொழுது சுபகாரியங்கள் நடத்தலாம் நண்பர்களே. எனவே சுபகாரிய முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடத்துவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து தாங்க போகணும். உங்க ஹையர் அஃபீஷியல் வந்து சில நியாயமில்லாத விஷயங்களை சொன்னாலும் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும், வேற வழியே கிடையாது. இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக கொஞ்சம் அனுபவங்களை பெறுவீங்க. ஸோ யார் என்ன செய்யறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது, விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்கள் உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும் நண்பர்களே. எனவே உங்களது காரியங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. சிறப்பான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் அமையும். பதற்றமடையாமல் நீங்கள் வேலைகளை அணுகும் போது இன்னும் நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உயரதிகாரிகளுடன் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்கிறதுனால காரியங்களை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்றதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே பிசினஸ் வாழ்க்கையில நீங்கள் முயற்சிகள் அதிகமாக செய்யலாம். முதலீட்டை எப்படி நீங்க பிசினஸ்ல போறீங்களோ அதே மாதிரி ஆரோக்கியமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ நீங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்காதீங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன கஷ்டம் உங்களுக்கு பண கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய நல்ல ஒரு உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. யோசித்து தான் பணத்தை வந்து நீங்க கண்டிப்பாக செலவு பண்ணணும். ஆனா சேவிங்ஸ் செய்யறதுலுமே நீங்க யோசித்து தாங்க செயல்படணும். ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத ஏமாற்றக்கூடிய நபர்களிடம் முதலீடுகள் செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க சேவிங்ஸ்ல செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் சேவிங்ஸ் செய்யும் போது அது பாதுகாப்பான சேவிங்ஸ் அப்படின்றத நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ரேராக சந்திக்கக்கூடிய சில நபர்களுடைய தகவல் தொடர்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரேராக தான் சந்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் வாங்காம சந்திக்க முடியாதுங்கிற நபர்கள் கூட இன்னைக்கு நீங்க அட்லீஸ்ட் தொலைபேசியில் பேசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனங்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை நீங்கள் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து பெற முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் காதலை ப்ரப்போஸ் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் உங்கள் காதலருடைய மூடு எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணலாம் நண்பர்களே. நீங்கள் அன்பு செலுத்தும் போது உங்களுக்கு அதிகமான அபரிமிதமான அன்பு திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது. நல்ல ரொமான்டிக்காக பேசுவீங்க. ரொமான்டிக் உணர்வுகளுக்கு நல்ல ஒரு எதிர்பலன் கிடைக்கும். நீங்கள் ரொமான்ஸ் காட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் திரும்ப ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக பணிகளில் நீங்கள் சின்ன சின்ன குழப்பங்கள் மனசுல இருந்தாலும் அதை நீங்கள் கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும். நீங்க வந்து உங்க குழப்பங்களை காரணம் காட்டி வேலைகளை வந்து கவனத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் இன்றைய தினம் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தால் அதில் நீங்க உங்க வேலைகளை பாதிக்காத வகையில் நீங்கள் குழப்பங்களை தள்ளி வைத்துவிட்டு அனுபவம் வாய்ந்த உங்களது வேலைகளை திறம்பட செய்து முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக விரும்பக்கூடிய வகையில் உங்கள் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நடக்கும்.
மிக மிக அன்பாக நல்ல ஒரு ரொமான்டிக்காக உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட பேசி நல்ல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கலகலப்பான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். சிறப்பான ஒரு நல்ல நாளுங்க. இப்பொழுது சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். அதை நீங்கள் விட்டுறாதீங்க. அதை சுபகாரிய முயற்சிகள் எல்லாத்தையும் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. பயணங்கள் மூலமாக சாதகமான சூழ்நிலை ஏற்படும். போட்டிகளை சமாளிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாம் இன்னைக்கு தீரும். ஆக்கப்பூர்வமாக காரியங்களை செய்யக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் வந்து ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2, இரண்டாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும். எனவே இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போங்க. வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா அதில் உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இல்லற வாழ்க்கையை இனிமையாக அமைய நீங்கள் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை புதிய நபர்களிடம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. தேவையில்லாத பயனற்ற ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்கள் மூலமாக நேரம் விரயமாகும். அதனால காரியங்களும் பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி பேச்சுக்களை இன்னைக்கு கண்டிப்பாக தவிர்த்து விடுங்க. உடம்பு கொஞ்சம் டயர்டானாலும் அதில் ரெக்கவரி நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்வீங்க. அதனால உடல் அசதிகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் அதை திறம்பட சமாளிப்பீங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஆக்கப்பூர்வமான காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும் நண்பர்களே. உயரதிகாரிகள்கிட்ட ஆதரவு கிடைத்தாலும் நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழல் அமையும். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள். போட்டிகளை திறம்பட சமாளிப்பீங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.